ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Sabariandfamily. Sabariandfamily நீங்களும் ஒருத்தராகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம என்ன ரெசிபி பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, கருவாட்டு குழம்பு. பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், மண் சட்டியில் சூப்பராக வந்து கமகமன் வாசத்தோட எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த முறைப்படி மசாலாலாம் வறுத்தரைச்சி பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ நம்ம இதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 2 கொத்து கருவேப்பிலை இவ்வளோத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃப்ளேம் வந்து அதிகமாக வச்சிங்கன்னா ஓமம் சீக்கிரமாக கருகிடும், அது குட்டியாக இருக்கிறதுனால. இந்த கடுகெல்லாம் பாருங்கள், இந்த மாதிரி வெடிக்கும். எல்லா கடுகும் வெடித்து முடிச்ச உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். இன்றைக்கி நம்ம கருவாட்டு குழம்பு பண்ணுறதுனால நான் தேவையான கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். இது என்ன கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா வெளமீன் கருவாடு. ஊர்லேருந்து அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. மீன்காரங்க கிட்ட சொல்லி வச்சு வாங்கினது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான கருவாடு. இது எல்லாமே வெளமீன் கருவாடு தான். இது வந்து ஒரு பெரிய வெளமீனோட ஒரு துண்டு, 3 சின்ன குட்டி வெளமீனும், ஒரு மீடியம் சைஸ் வெளமீனும், ஒரு பெரிய துண்டும் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் இதை உடனே செய்ய போகிறீங்க அப்படின்னா வெந்நி தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். செதிலெல்லாம் சீக்கிரமாக கலண்டு வரும். நான் வந்து கொஞ்சம் டைம் ஆகும் செய்கிறதுக்கு, அதனால நான் பச்சை தண்ணியிலே ஊற வச்சுக்கிறேன். வெளமீனில் கருவாட்டு குழம்பு செஞ்சிங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். யாருக்கெல்லாம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போது இந்த கருவாட்டு குழம்பு பண்ணுறதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். அப்புறமா நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா மசாலா, கடுகு ஓமம் எல்லாம் அதையும் சேர்த்தாச்சு. கூடவே ஒரு 5 பல் பூண்டு, இது பெரிய பல் பூண்டு, நீங்கள் வந்து சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 7-8 பல் சேர்த்துக்கோங்க. ஒரு 15 மிளகு சேர்த்துருக்கேன். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 3.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஜீரகம் சொல்ல மறந்துட்டேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. 3.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள். இது எல்லாமே வீட்டிலே அரைச்ச மசாலா. அம்மா எல்லாமே ஊரில் தான் அரைச்சி தான் கொண்டு வந்தாங்க. மல்லி வந்து எப்போவுமே நாங்கள் வறுத்து தான் சேர்ப்போம். மல்லி நல்லா வறுத்துட்டு கூடவே நிறைய கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துட்டு தான் மில்லில் கொடுத்து பொடிச்சு எடுத்து போனாங்க. இப்போ இது கூடவே ஒரு துண்டு சுக்கை வந்து பொடி பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்துச்சுன்னா 4-5 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் இல்லாததுனால பெரிய வெங்காயத்தில் ஒரு குட்டி வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இதை பல்ஸ் மோடில் போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். அதுக்கப்புறமா நான் வந்து கருவாடை எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
கருவாடு பாருங்க, இந்த மாதிரி தான் கிளீன் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே கருவாட்டு குழம்புங்க கண்டிப்பா காய் சேர்க்க வேண்டியது இருக்கும். அப்பதான் டேஸ்ட்டா இருக்கும் கருவாட்டு குழம்பு. இன்னைக்கு நானும் சேர்க்கறதுக்கு கத்தரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், தக்காளி, 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். பச்சை மிளகாய் ஒரு ஃப்ளேவருக்காக தான். நம்ம ஆல்ரெடி மிளகாய் தூளே நிறைய சேர்த்துட்டோம். இப்போ இது எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். குழம்ப வந்து இப்போ கூட்டி வைக்கிறதுக்காக கருவாடு கூட நான் மசாலா அரைச்சி வச்சிருந்தேன், அதை சேர்த்தாச்சு. காய் எல்லாமே கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் ஆட் பண்ணியாச்சு. பச்சை மிளகாவை 2ஆ கீறி சேர்த்துக்கோங்க. கத்தரிக்காய், மாங்காய் ரெண்டையுமே எல்லாமே சேர்த்தாச்சு. கத்தரிக்காவை தண்ணியில் கட் பண்ணி போட்டு வச்சுக்கணும், இல்லைன்னா கருப்பாகிடும். அதனால மாங்கொட்டையும் நான் சேர்த்துருக்கேன். மாங்கொட்டை வந்து நிறைய பேருக்கு ஊர் சைடில் இருக்கவங்களுக்கு மாங்கொட்டையும் சாதத்தில் பசஞ்சு சாப்பிட்டா அனுபவங்கள் கண்டிப்பாக இருக்கும். யாருக்கெல்லாம் அந்த அனுபவம் இருக்குன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். ஊரில் எப்போவுமே வந்து மீன் வாங்கும்போது மீன் குழம்புக்கு மாங்காய் போட்டு செய்கிறது எல்லாருக்குமே வழக்கமாக இருக்கும். மாங்கொட்டை சேர்த்து செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு மாங்கொட்டையை வச்சு ஒரு பிளேட் சாப்பாடு சாப்பிட்றலாம். நம்ம சுண்டை வச்சு சுண்ட வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். உப்பு எல்லாமே போட்டு நான் குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி குழம்ப வந்து கூட்டி வச்சாச்சு. புளி வந்து நான் இன்னைக்கு கொஞ்சமாக தான் சேர்க்க போகிறேன். புளி வந்து ஆல்ரெடி ஊற போட்டு வச்சுருந்தேன். அதை பிசைஞ்சிட்டு நான் கொஞ்சம் புளி தான் சேர்க்க போகிறேன் இன்னைக்கு. ஏன்னா ஆல்ரெடி மாங்காய் சேர்த்துருக்கோம். மாங்காவோட புளிப்பு எப்படி இருக்குன்னு தெரியல. அதனால கொஞ்சமாக வந்து நான் புளி சேர்த்துக்கிறேன். அப்புறமா கொதிச்சதுக்கு அப்புறமா பார்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா புளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து எல்லாமே சேர்த்தாச்சு. கல் உப்பு தான் சேர்க்கணும் எப்போவுமே மீன் குழம்புக்கு. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு நான் பார்க்கும்போது 5 to 10 minutes கழிச்சு பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து சைடில் லைட்டாக வந்து நுர வந்திருக்கும். மண் சட்டிங்கிறதுனால வந்து நம்ம கொதிக்கிறதுக்கு டைம் ஆகும். பட் மீன் குழம்பு, கருவாட்டு குழம்புலாம் மண் சட்டியில் வச்சா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-20 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. குழம்பு நல்லா கொதிக்கும் போது 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம என்னதான் ஃபர்ஸ்ட்டு சில பேர் வந்து குழம்பு வந்து தாளிப்பாங்க. தாளித்து போடும்போது கருவேப்பிலை போட்டாலும் குழம்பு கொதிக்கும் போது போடுறதுக்கு டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். காய் எல்லாமே நமக்கு என்ன வேகல பார்த்தீங்கன்னா தெரியும், முருங்கைக்காயெல்லாம் பச்சையாகவே இருக்குது. என்ன ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு நான் காமிக்கிறேன் பாருங்க. இப்போ குழம்போட கலரே அப்படியே சேஞ்ச் ஆயிடுச்சு. காய் எல்லாமே நல்லா வெந்து குழம்பும் அப்படியே சுண்டிடுச்சு, சுண்டி வந்துருச்சு. இப்போ நான் வந்து உப்பு, புளிப்பு எல்லாமே செக் பண்ணிட்டேன் ஆல்ரெடி. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சுள்ளுன்னு இருக்கிற மாதிரி உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நான் அதில் எனக்கு கொஞ்சம் உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப டேஸ்டான ஒரு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது களிக்கு, பழைய சாதத்துக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். நாங்கள் இன்றைக்கி சுடுசாதத்துக்கு தான் சாப்பிட போகிறோம். கொஞ்சம் சாதம் குறைவாக இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எங்கள் அம்மாவோட ஸ்டைலில் பண்ணது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் வந்து நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் இருக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thank you.